நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள கணேசன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். காலையில் எழுந்தவுடன் நம் ஆட்களுக்கு காஃபி குடிக்கும் பழக்கம் இருக்கு. சிலர் டீயும் குடிப்பாங்க. பெரும்பாலானவர்கள் ஏன் காஃபி குடிக்கிறாங்கன்னா அதை குடித்தவுடன் ஒரு தெம்பு, உற்சாகம் கிடைக்கிது. சிலரால் நாள் முழுக்க காஃபி குடிக்காமல் இருக்க முடியாது. சிலர் காஃபியை மட்டுமே குடிச்சிட்டு சாப்பாடு கூட இல்லாமல், அதாவது சாப்பாட்டை கூட ஒதுக்கிட்டு காலம் தள்ளுவாங்க காஃபி கூட. அந்த அளவுக்கு காஃபி பிரியர்கள் அவர்கள். காஃபியில் என்ன இருக்குது? கஃபீன் என்ற மூலப்பொருள் தான் காஃபி தரும் இந்த உற்சாகத்துக்கு அடிப்படை. கஃபீன் மூளையை சுறுசுறுப்பாக்குது. இதனால் தூக்கமின்மை ஏற்படும். ஆனால் காஃபி குடிக்கிறதுனால உடல் பருமன், நீரிழிவு நோய் கட்டுப்படுத்தப்படுதுன்னு ஓர் ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கு. அரேபிக்கா காஃபி, ரொபஸ்டா காஃபின்னு ரெண்டு வகைகள் இருக்குது. நம்ம ஊட்டி மலை பிரதேசங்களில் காஃபி பயிராகுது. ஆப்பிரிக்கா, எத்தியோப்பியாவை தாயகமாக கொண்டது காஃபி. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு என்ற பொன்மொழி காஃபிக்கும் பொருந்தும். ஒரு நாளைக்கு நாலு கப் காஃபி குடிக்கலாம்ங்கிறாங்க. அதுக்கு மேலே வேண்டாம். அதிகமாக சர்க்கரை சேர்த்து காஃபி குடிக்கக்கூடாதான். கணேசன் ஐயா, நீங்கள் எப்படி காஃபி குடிக்கிறீங்க, எத்தனை முறை குடிக்கிறீங்கன்னு நமக்கு ஒரு கடுதாசி எழுதி போடுங்க. காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை நல்லது. அடிக்கடி தண்ணி குடிக்கிற மாதிரி காஃபி குடிக்கக்கூடாது, வேண்டாம். அடுத்தபடியாக டீ, சாய், தேநீரும் நம்ம வாழ்க்கையோட ஒன்றுவிட்ட ஒன்று. நம்ம மக்கள் காஃபி, டீ ரெண்டையும் பயன்படுத்துகிறாங்க மாற்றி மாற்றி. இப்போ எல்லாரும் அதிக எடையோடு இருக்கிறத பார்க்குறோம். இதற்கு நமது உணவு பழக்க வழக்கம்தான் காரணம். உடல் எடை குறைப்பில் காஃபி முக்கிய பங்கு வகிக்குது. நாலு கப் டீ குடித்தா எவ்வளவு எடை குறையுமோ அந்த அளவுக்கு எடை குறையும் ரெண்டு கப் காஃபி குடித்தாலே அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் டீயில் தான் நிறைய இருக்குதான். கிழக்கு ஆசியாவை தாயகமாக கொண்டது டீ. நம்ம நாட்டில் டீ ரொம்ப பிரபல்யம். தண்ணிக்கு அப்புறம் மிக அதிகமாக உட்கொள்ளப்படும் திரவம் இந்த டீ தான் நம்ம நாட்டில். காஃபியில் இருக்கும் மூலப்பொருள் கஃபீன் டீயில் குறைவாக தான் இருக்குது. இப்போது மனிதனுக்கு வரும் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை தடுக்க டீ உதவுதான். நம்முடைய எலும்பு பாதுகாப்புலையும் டீக்கு முக்கிய பங்கு இருக்குது. நல்லபடியாக அழகாக சிரிக்க உதவுதான் டீ. கணேசன் ஐயா, நீங்கள் கட்டாயம் டீ குடிப்பீங்க. ஆனால் எப்படி சிரிக்கிறீங்கன்னு தெரியல. அழகாவா அழகு இல்லாமலாவா? நம்ம அலுவலகத்தில் ஒருத்தர் இருக்கார். சிரிப்புனா என்ன வேலைன்னு கேட்பார். அவருக்கு நிறைய டீ வாங்கி கொடுத்து பார்ப்போம், ஏதாவது மாற்றம் ஏற்படுதான்னு. இதை விட முக்கியமான காலை நேர பானம் ஒன்று இருக்குது. நமது பாரம்பரியம், நம்முடைய சொத்து நீராகாரம். நீர் ஆகாரம், தண்ணி கலந்த உணவு வகை, அதைத்தான் நீராகாரம்னு சொல்கிறோம். நம்ம இளவட்டங்களுக்கெல்லாம் அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
முத நாள் செய்த அரிசி சாதம் மீந்து போன சாப்பாட்டோட தண்ணி ஊற்றி கலந்து வச்சிருவாங்க. மறுநாள் அந்த தண்ணியை மட்டும் பிரித்து எடுத்து கொஞ்சம் சாதமும் இருக்கும் அதில், அதில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு ஒரு சொம்பு குடிச்சிட்டு காலை வேலைகளை பார்க்க நம்ம பெரியவங்க அந்த காலத்தில் கிளம்பிடுவாங்க. அவ்வளவு தெம்பு இருக்கும் அதில். இன்னைக்கு அதை மறந்துட்டோம். மறந்தால் கூட பரவாயில்ல, நீராகாரத்தை விட்டுட்டு எதை எதையோ குடிக்கிறோம், உடம்புக்கு உதவாததையெல்லாம். நாடு எங்கே போய்கிட்டு இருக்கு? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.